கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் பதினான்கு. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. தன்னுடைய அடையாளத்தை மறந்தது போல நமக்கு உண்டாகுகிற நெருக்கத்திலே நாம் யார் என்கிற அடையாளத்தை மறந்து விடுகிறோம். இந்த உலகத்திலிருந்து வருகிற தகவல்களை வைத்துக்கொண்டு நான் ஒன்றும் இல்லாதவன், என்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் தேவனிலிருந்து வந்தவர்கள், நீங்கள் வெற்றிக்காகவே உண்டாக்கப்பட்டவர்கள். உங்களோடு இருக்கிற தேவன் மெய்யான தேவன் என்பதை உங்களை பார்த்து இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் உங்களை வெளிச்சமாக உலகத்திற்கே வைப்பார். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்நிதி. நீ மலை மேலுள்ள பட்டணம் மறைந்து வாழாதே, நீ மலை மேலுள்ள பட்டணம் மறைந்து வாழாதே, நீ மறைந்திருக்கும் காலமல்ல எழும்பி பிரகாசி, நீ மறைந்திருக்கும் காலமல்ல எழும்பி பிரகாசி. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.